உயிரில் கலந்து உணர்வில் வாழும் அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். Varam.app ஒரு மாதத்தை நாம் கடந்திருக்கிறோம், கடக்க இருக்கிறோம். 1000 உறவுகள் இதற்குள் வந்திருக்கிறீர்கள். Varam.app install செய்த பிறகு வாட்ஸ்அப் வழியாக எனக்கு ஹை என்று தந்தீர்கள் என்றால் Varam.app என்ற லிங்கை தொடர்பை உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்த பிறகு ரிஜிஸ்டர், உங்களுடைய பெயர், உங்களுடைய அலைபேசி எண், உங்களுடைய கடவுச்சொல், பாஸ்வேர்டு, இந்த மூன்றையும் நீங்கள் அதற்குள் இட வேண்டும். பாஸ்வேர்டு என்பது நீங்களாகவே கிரியேட் செய்து எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இவை செய்த பிறகு பக்கத்தில் ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டியை நீங்கள் டிக் செய்துவிட்டால் நீங்கள் கிரியேட் டு அக்கவுண்ட் என்ற பகுதிக்கு செல்லலாம். அதில் 7 பகுதிகளாக பிரித்திருக்கிறோம். ஒவ்வொரு பகுதிகளாக கவனமாக யோசித்து நீங்கள் பதிவிட வேண்டும். தவறாக பதிவிட்டால் அந்த சாஃப்ட்வேர் ஏற்றுக்கொள்ளாது. உதாரணமாக 5 உடன்பிறப்புகள் என்று நீங்கள் சொல்லிய பிறகு 6வது திருமணமானவர்கள் 6 பேர் என்றால் அது ஏற்றுக்கொள்ளாது. சொத்து விவரங்கள் அப்படித்தான் நீங்கள் சரியாக பதிவிட வேண்டும். 5 கோடியா, 6 கோடியா, 3 கோடியா என்பதை சரியாக பதிவிட வேண்டும். இப்படி பெயர் கூட நீங்கள் கணபதி சுப்பம்மாள் என்றால் ஒரு பெயரைத்தான் கணபதி சுப்பம்மாள் என்று ஒரே பெயராகத்தான் எழுத வேண்டும். அதை 2 பகுதிகளாக பிரித்தால் அது ஏற்றுக்கொள்ளாது. இப்படி சாஃப்ட்வேர் உங்களை அளவெடுக்கும். நீங்கள் சாஃப்ட்வேரை தேர்ந்தெடுத்து அதற்கு ஏற்ப நீங்கள் 7 பகுதிகளிலும் பதிவிட்ட பிறகு பிளான் என்ற பகுதிக்கு செல்லும். அங்கே 3 பிளான்கள் அதில் வைத்திருக்கிறோம் ஃப்ரீயாக. ஃப்ரீ என்றால் நீங்கள் காண்டாக்ட் எடுக்க முடியாது, அவர்கள் உங்களை காண்டாக்ட் எடுத்து பார்ப்பார்கள். அது ஃப்ரீ. 299 என்பது 30 தொடர்புகள் காண்டாக்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் இருக்கிற 1000 உறவுகளும் உங்களை பார்ப்பதற்கான வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோலவே 999 100 காண்டாக்ட், 100 தொடர்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் ஒரு வருடத்திற்கு. இவைதான் இதில் இருக்கிற விவரங்கள். இவை அனைத்தையும் சரியாக நீங்கள் பதிவிட்ட பிறகு அப்ரூவ்ட் எனக்கு அனுப்பி வைக்கப்படும். வெயிட்டிங் ஃபார் அட்மின் என்று அந்த சாஃப்ட்வேரில் அந்த செயலியில் காட்டும். அது வரைக்கும் காத்திருக்க வேண்டும். நீங்கள் சொல்லி விவரங்களெல்லாம் சரியாக இருக்கின்றனவா சரியாக இல்லையா என்று கண்ணை மூடிக்கொண்டு நான் அப்லோடு செய்ய மாட்டேன். உங்களோடு நான் மீண்டும் அலைபேசி வழியாக வருவேன். கோயில், குளம், சொத்து விவரங்கள், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய உறவு, நீங்கள் கவுண்டரா அல்லவா என்பதையெல்லாம் அறிந்து தெரிந்த பிறகுதான் அப்லோடு செய்வேன். இவைதான் நடைமுறைகள். 1000 உறவுகள் வந்துவிட்டார்கள் என்று நாம் இதை இப்படியே விட்டுவிடப் போவதில்லை. 5000 உறவுகள், 10,000 உறவுகளை இதுகள் கொண்டு வர முயற்சி மேற்கொண்டிருக்கிறோம். அப்படி வரும்பொழுது ஒரு மணமகனுக்கு ஒரு மணமகளுக்கு 50 ஜாதகங்களை வரிசையாக எங்களால் நிப்பாட்ட முடியும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கிறோம். உங்களையும் அந்த பயணத்திற்கு அழைக்கிறோம். நன்றி உறவுகளை, மீண்டும் பேசுவோம்.